ரஸ்மிமந்தம் சமுத்யந்தம் தேவாசுர நமஸ்கிருதம் பூஜயஸ்வ விவஸ்வந்தம் பாஸ்கரம் புவனேஸ்வரம். நமதாலயத்தில் முதன்முறையாக கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில், அதாவது வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் 5:15 மணி அளவில் சூரிய நமஸ்காரம் கூற உள்ளார்கள். அந்த சூரிய நமஸ்காரத்தின் போது 133 நமஸ்காரங்கள் உள்ளன. பக்தர்கள் அனைவரும் காலை பொழுதிலே இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேஷம். சோளிங்கரில் நரசிம்மரானவர் பிரத்யட்சமாக கண் திறந்து அந்த முனிவர்களுக்கு ஆசீர்வதித்ததாக ஐதீகம் உள்ளது. அன்றைய தினம் சோளிங்கரில் எல்லோரும் நரசிம்மரை சேவித்து, கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை நரசிம்மரை சேவித்து நிறைய அனுகிரகம் பெற்று வருகிறார்கள். அந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு மிகவும் விசேஷம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த தினமாகும். அதில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறப்பு. நமது கோபாலபுரம் வேணுகோபால சுவாமி ஆலயத்திலே விசேஷமாக இந்த வருடம் இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷமாக இந்த சூரிய நமஸ்கார மந்திரம் தொடர்ந்து அந்த நமஸ்காரங்கள் அவ்வளோ விசேஷம். 133 நமஸ்காரம் செய்யும் பொழுது நமக்கு வாழ்வில் எல்லாம் கிட்டும் என்று நம்பிக்கை. பக்தர்கள் அனைவரும் நமது ஆலயத்திற்கு பெருந்திரளாக வந்திருந்து இந்த சூரிய நமஸ்காரத்தை மந்திரங்களை காதால் கேட்டு பிறகு நாமும் நமஸ்கரித்து சூரிய வழிபாட்டினை செய்து உலக நன்மை மற்றும் நம்முடைய குடும்ப ஒற்றுமைகள், கல்வியில் மேன்மை, வியாபாரத்தில் மேன்மை, உத்தியோகத்தில் மேன்மை என்று எல்லா விதமான மேன்மைகளை அடைய நிர்வாக சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அறிவு.
ராதே கிருஷ்ணா.